Your dream vacation to Dubai starts from rupees twenty-nine thousand nine hundred ninety-nine only with G T Holidays.
பெரியவர்களால் தாக்கப்பட்ட இளைஞர், திருவிழாவில் ஏற்பட்ட முன்விரோதம், வெளியப்பன் கொலையில் அதிர்ச்சி திருப்பம். tenkasi மாவட்டம் sankarankovil அருகே அமைந்துள்ளது மேல நீலிதநல்லூர் கிராமம். இந்த பகுதியைச் சேர்ந்தவர் வெளியப்பன். இவருக்கு நாற்பத்தி ஒன்பது வயதாகிறது. அதிமுகவை சேர்ந்த இவர் அரசு ஒப்பந்ததாரராகவும் இருந்தார். இவரது மனைவி மாரிச்செல்வி மேல நீலிதநல்லூர் ஒன்றிய குழு முன்னாள் துணைத் தலைவராக பதவி வகித்துள்ளார். இந்த நிலையில் வெளியப்பன் தான் வசிக்கும் சுற்றுவட்டார பகுதிகளில் காலை நேரத்தில் நடைபயிற்சி செல்வது வழக்கம். அந்த வகையில் கடந்த ஏழாம் தேதி அதிகாலை ஆறு முப்பது மணியளவில் வெளியப்பன் வழக்கம் போல் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்தார். அப்போது திடீரென அங்கு வந்த மர்ம கும்பல் வெளியப்பனை சுற்றி வளைத்தனர். இதனால் பதற்றமடைந்தவர் என்ன செய்வது என தெரியாமல் திகைப்படைந்த சமயத்தில் அந்த கும்பல் தாங்கள் மறைத்து வைத்திருந்த ஆயுதங்களால் வெளியப்பனை சரமாரியாக வெட்டியுள்ளனர். இவருடைய அலறல் சத்தம் கேட்டு ஊர் மக்கள் வருவதற்குள் அந்த கும்பல் அங்கிருந்து தப்பிச் சென்று விட்டது. இதில் பலத்த காயமடைந்த வெளியப்பன் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். இது குறித்த தகவல் அறிந்த பனவலிட சத்திரம் போலீசார் உடனடியாக சம்பவ இடத்திற்கு விரைந்து உயிரிழந்த வெளியப்பன் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக திருநெல்வேலி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த tenkasi மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் we are Srinivasan கொலை நடந்த இடத்தை நேரில் பார்வையிட்டு விசாரணை நடத்தினார். இது தொடர்பான புகாரின் பேரில் வழக்கு பதிவு செய்த போலீசார் தப்பியோடிய கொலை குற்றவாளிகள் குறித்து விசாரணை நடத்தினர். மேலும் அப்பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள சிசிடிவி கண்காணிப்பு காட்சிகளை ஆய்வு செய்த போலீசார் அதில் கிடைத்த துருப்புகளை வைத்து குற்றவாளிகள் யார் என்பதை கண்டுபிடித்தனர். தொடர்ந்து போலீசார் நடத்திய விசாரணையில் கடந்த சில தினங்களுக்கு முன்பு கோவில் திருவிழாவில் வெளியப்பன் தரப்பினருக்கும் அதே ஊரைச் சேர்ந்த முத்துப்பாண்டியின் மகன் பாலமுருகனுக்கும் இடையே தகராறு ஏற்பட்டிருக்கிறது. அப்போது வெளியப்பனும் அவரது உறவினர்களும் பாலமுருகனை சரமாரியாக தாக்கியதாக கூறப்படுகிறது. இதன் காரணமாக அவர்களுக்குள் முன்விரோதம் இருந்துள்ளது. அதன் பிறகு திருப்பூர் சென்ற பாலமுருகன் கடந்த சில நாட்களுக்கு முன்புதான் சொந்த ஊருக்கு திரும்பியுள்ளார். இந்நிலையில் வெளியப்பன் வெட்டி கொலை செய்யப்பட்டதால் சந்தேகத்தின் பேரில் பாலமுருகனை பிடித்து விசாரணை நடத்தினர். அப்போது அவர் தனக்கு ஏற்பட்ட முன்விரோதம் காரணமாக வெளியப்பனை கொலை செய்ததாக ஒப்புக்கொண்டார். இதையடுத்து பாலமுருகனை கைது செய்த போலீசார் அவர் மீது கொலை வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். மேலும் இந்த கொலையில் உடந்தையாக இருந்த பாலமுருகனின் கூட்டாளிகளை தீவிரமாக தேடி வருகின்றனர். அதேபோல் வெளியப்பன் கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பதற்றத்தை ஏற்படுத்தியுள்ள நிலையில் அப்பகுதியில் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர்.
திரைக்கடலோடி திராவிடம் வளர்த்த கதை. Director writer V C Guganathan. வெளுத்து கட்டும் சினிமா கொட்டகை உங்கள் Nakkheeran இதழில்.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.